thirukarthigai என்றாலே தீப ஒளி திருநாள் அல்லவா? இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து thirukarthigai அன்று வீடு முழுவதும் சிவபெருமானையும் வணங்கி ஆடி மூடி காண ஒண்ணாத அண்ணா மலையானை மனமாற பிரார்த்தனை செய்து வீடு முழுவதும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும்ங்க. கார்த்திகை நட்சத்திரம் என்றாலே முருகனுக்கு உகந்த திருநாள் அல்லவா? ஆகவே முருகப்பெருமானையும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த இரு தெய்வங்களையும் இணைத்து வழிபாடு செய்வதுதான் கார்த்திகை thirukarthigai. திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரணி தீபம் ஏற்றப்படக்கூடிய மிகவும் அற்புதமான நாளாகும். பரணி நட்சத்திர தினத்தன்று ஐம்பெரும் பூதங்களை வணங்கி வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாளாகும். ஐம்பெரும் பூதங்கள் தான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்துள்ளது. நம்முடைய உடலிலும் நிறைந்து உள்ளது இந்த ஐம்பெரும் பூதங்கள் தான். அந்த ஐம்பெரும் பூதங்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த பஞ்ச தீபங்களை நாம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டும் அல்லாமல் யமதர்மராஜனுக்கு உரிய நட்சத்திரமாகும். யமதர்மராஜனையும் வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, பிறப்பும் இறப்பும் சந்தித்தே தீர வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்கள் அல்லவா? ஆகவே நாம் இறந்த பிறகு இருள் மிக்க பாதையில் நம்மை யமதர்மன் அழைத்து செல்லாது ஒளி மிக்க பாதையில் நம்மை அழைத்து செல்ல பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பஞ்ச தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும். நமக்காக மட்டும் அல்லாமல் நம்முடைய முன்னோர்களுக்காகவும் நம்முடைய தலைமுறையினருக்காகவும் இந்த பஞ்ச தீபத்தை ஏற்றி யமதர்மராஜனை வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். அதற்கு பிறகு நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஏற்றப்படக்கூடிய தீபம் பஞ்சராத்திர தீபம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தீபம் எல்லா முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வணங்கி எல்லா தேவர்களுக்காகவும் ஏற்றப்படக்கூடிய தீபம் இந்த பஞ்சராத்திர தீபம் ஆகும். இவ்வா இந்த தினத்தன்று வீடு முழுவதும் முடிந்த அளவுக்கு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. கார்த்திகை தினத்தன்று கார்த்திகை பொறி அல்லது அவல் பொரியை நெய்யில் வறுத்து நாட்டு சர்க்கரை சேர்த்து அதை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். அதற்கு முந்தைய தினமும் மறுநாளும் பழங்களோ அல்லது வேறு எந்தவித படையலோ செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. மூன்று தினங்களும் கண்டிப்பாக நெய்வேத்தியம் என்பது செய்தே தீர வேண்டிய விஷயமாகும். உங்களுக்கு பிடித்த பலகாரங்களையோ பல வகைகளையோ வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. நெய்வேத்திய மந்திரம் எப்படி சொல்வது, நெய்வேத்திய மந்திரத்தின் பலன் என்ன என்பதை பற்றிய பதிவை இந்த ஷார்ட்ஸ்லேயே ஷேர் பண்ணுறேங்க. பார்த்துட்டு கரெக்டாக சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.